ஐயா, இந்த பிறவியில கடை தேர்றதுக்கு உங்களுடைய உபதேசங்கள் உதவுது. ஆனா அடுத்த பிறவி எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு நான் என்ன செய்யணுங்க ஐயா?
அடுத்த பிறவி மனிதன் ஏன் வேண்டான்னு சொல்கிறான்? பலவித காரணங்கள் உண்டு. இல்லைன்னா மனுஷன் நான் பிறந்துக்கினே இருக்கணும், நான் எனக்கு அடுத்த பிறவி வேணாம் அப்படின்னு மகான்கள் சொன்னாங்க. அது ஒரு விதம். ஆனால் மனுஷன் சொல்கிறான் எனக்கு அடுத்த பிறவி வேணாம் அப்படின்னு மனுஷன் சொல்கிறான். அதே மனுஷன் சொல்கிறான் ஏழு ஏழு பிறவியும் நானே பிறக்கணும் அப்படின்றான்.
ம்.
இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா மூணு விதமான காரணங்கள் இருக்குது. ஒரு பெண்ணோ ஆணோ, பெண்ணுக்கு கணவன் சரியில்லைன்னா இந்த பிறப்போட செத்து போயிடணும், அடுத்த பிறப்பு வேணாம் அப்படின்னு மனைவி சொல்கிறான். கணவனுக்கு மோசமான மனைவி கட்சி போச்சுன்னா இவகிட்ட மல்லு கட்டி வாழறதை விட நம்ம வாழவே கூடாது, அடுத்த பிறவியே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறோம்.
சரி.
எல்லா கணவனும் நல்ல கணவன், மனைவியும் நல்ல மனைவி. ஆனால் உடல் உபாதை
ம்.
இருபத்தி நாலு மணி நேரமாக என்ன வைத்தியம் பண்ணாலும் அது உடலை உபதிரம் கொடுத்துக்கினே இருந்தா இந்த மாதிரி வாழ்க்கை எதுக்கு, இனி நான் பிறக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
இந்த மாதிரி மூணு காரணத்தால் பிறவி வேணான்றான்.
ம்.
பிறவி வேணும் அப்படின்றான். ஊர் தாலியாக இருக்கிறவன், ஊரை மோசம் பண்ணுறவன், ஊரில் இருக்கிற பணமெல்லாம் எனக்கே வரணுன்றவன், அவன் வந்து பல பிறவிகள் எனக்கு வேணும், நான் இதே தொழில் செய்துன்னுக்கணும் அப்படின்னு நினைக்கிறான்.
ம். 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 ம்.
வியாபாரம், ஒரு பொருள் விற்கிறேன், தப்பு இல்லை, தொழில் அது.
ம்.
அந்த பொருளினுடைய விலை நூறுரூபா.
ம்.
அதை நூறுரூபாய்க்கு விற்றீன்னா அது வியாபாரம். ஆனால் நூறுரூபா பொருளை ஏமாந்தவன் வந்தான் ஆயிரம் ரூபாய்க்கு விற்றீன்னா அது ஊர்த்தாலியாக இருக்கிற விஷயம். அப்படிப்பட்டவன் என்ன நினைக்கிறான், நான் இங்கேயே இருக்கணும், மரணமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறான். அதனால் பிறவி வேண்டாம் அப்படின்றது எப்போ ஒரு மனிதனுக்கு உடலினுடைய ஞாபகம் இழந்துடுறானோ அப்போ தான் அவனுக்கு பிறவி நிற்கும். எப்போ ஒரு மனிதனுக்கு உடல் மேலே பற்றும், தொழில் மேலே பற்றும், குடும்பத்து மேலே பற்றும், பாசமும் இருக்கிற வரைக்கும் அவன் தன்னை இழக்க முடியாது. அவன் மாறி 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 பிறந்துக்கினே இருப்பான் அந்த ஆசையில்.
சில பேர் மரண தருவாயில் இருப்பான், செத்து போயிடுவான்னு நல்லா தெரியும்.
ம்.
ஆனால் அந்த செத்து போகிறவங்ககிட்ட எத்துமே மகாபாரதம் படிங்க பக்கத்தில் உட்காந்துன்னுவாங்க.
ம்.
சில பேர் ராமாயணம் படிங்கன்னுவாங்க.
ம்.
சரி, மகாபாரதமும் ராமாயணம் படித்து அவன் எழுந்து ஓடுறவனா இருந்தால் பரவாயில்ல, படிக்கிறதுல நியாயம் இது. ஆனால் அவன் போக போகிறவன் எதை பண்ணாலும் பிழைக்க போகிறதில்ல, அவனுக்கு ஏன் அந்த மகாபாரதம் ராமாயணம் படிக்கிறான் அப்படின்னா அவனுடைய மனநிலை மரண தருவாயில். இப்போ ஒரு பெண்ணையே நினச்சிக்கின்னு இருந்து மரணம் அடைஞ்சான்னா அவன் பிறந்த உடனே பெண் ஆசையிலேயே தெரிவான்.
ம்.
ஒருத்த மரண தருவாயில் பணத்தையே எண்ணிய மரணம் அடைஞ்சான்னா அவன் மறுபடியும் பிறந்த உடனே அந்த பணத்து குறிக்கோளே இருக்கும், பாசம் இருக்காது. ஒருத்தன் திருடியே மரணம் அடைஞ்சான்னா படிக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பையன் புக்கில் இருக்கிற பேனா கூட திருடிடுவான்.
ம்.
இதுதான் பிறவி குணம்ன்றது.
ம்.
அப்போது இந்த மனிதனுடைய மனமாகப்பட்டது தன்னுடைய உடலை மறந்து தன்னுடைய உலகத்தை மறந்து தான் உயிர் மேலே எப்போ ஒருத்தன் பற்று வருதோ அவனுக்கு மோட்சம் முக்தி.
ம். ம்.
மற்றவங்களுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதும்மா. எல்லாம் சும்மா ஏ சொல்லி ஏமாத்துற விஷயம் இல்லை. நான் மோட்சத்துக்கு அனுப்பிச்சிட்றேன் எல்லாம் வாங்கோ, நான் சொர்க்கத்துக்கு அனுப்புகிறேன் எல்லாம் வாங்கன்னு.
ம். ம்.
ஏன்னா நானே போவேனா போக மாட்டேன்னா எனக்கே தெரியாது உட்காந்து, நான் எங்கே உண்ண அனுப்புறது? அதனால் தெய்வீகத்தில் ஆ ஏமாத்துற விஷயம் இருக்கக்கூடாது.
ம்.
எது நிஜமோ அதை சொல்லு, அவன் எடுத்தா எடுத்துக்கிட்டு எடுத்துக்கலாம் போட்டு. ஏன்னா இது மாதிரி பேசும்போது பல பேருக்கு என்ன இருந்தாலும் இப்படி பேசுகிறாரு,
ம். உண்மைய சொல்றீங்க.
உண்மையை அவன் ஏற்றுக்கினா தானம்மா, அவன் கோபமாக பேசுகிறாரு அப்படின்றானே.
ஆ. சொல்லும்போது அப்படிதான் சொல்றீங்க.
போன போன மாதம் கிளாஸில் ஒரு பையன் வந்தான், நான் வேலை செய்யக்கூடாது, எந்த கஷ்டப்படக்கூடாது, வாழணும்னு செத்து போயிடணுன்னு. அந்த செத்து போனது ஒரு கோடிக்கு மேலே போயிடுச்சான்.
ஆமா.
ஏன் சொல்கிறேன்னா, வாழ்க்கை சிரமப்பட்டு வாழணும். நீ இந்த உலகத்தில் கொஞ்சம் ஏமாந்தீன்னா நீ கொல்ல போயிடுவ.
ஆமா.
அப்படிப்பட்ட உலகம் இது. இப்படிப்பட்ட உலகத்தில் நீ உழைக்காம வாழ முடியுமா?
முடியாது.
நீ வாழணும், உன் சந்ததியை வாழ வைக்கணும். அப்போ நீ உழைச்சி தான் ஆகணும். சிரமம் இல்லாத பிறப்பே கிடையாது. ஒரு தாயினுடைய கர்ப்பத்திலேருந்து ஒரு குழந்தை வெளியே வரும்போது அது பிறக்கிறத விட செத்து போயிடலாம். அவ்வளோ சிரமப்பட்டு தான் இவ்வளோண்டு வாயில் இவ்வளோ பெரிய குழந்தை வருது.
ம்.
அப்போது அதை எவ்வளோ மல்லு கட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு அது இந்த பூமிக்கு வந்து விழுது இல்லையா? அப்போ தான் அது அடையாளம் ஆகும். ஆனால் இந்த இவ்வளோ சிரமப்பட்டு அந்த தாய் வேதனைப்பட்ட பாரு, அவ மறுபிறவி. ஆனால் இவ்வளோ வேதனைப்பட்டு ஒரு குழந்தைய பெற்றுக்கணுமானா அந்த குழந்தை பிறந்ததால தான் இவளுக்கு அம்மானே பேர் வந்தது. இந்த குழந்தை பிறக்கலன்னா இவளுக்கு அம்மான்னு பேர் கிடையாது. அந்த பேருக்காக அவன் சிரமப்பட்டான். இவன் உலகத்தில் வந் வந்ததுக்காக இவன் சிரமப்பட்டான். அப்போ சிரமம் இல்லாத வாழ்வே இல்லையே, இல்லையா? அதே மாதிரி இந்த உடலை விட்டு உயிர் போகும்போது நீ இருப்பாங்க, நான் போயிட்டு வரேன்னு போகாது. இது அச்சி ஒச்சி சில பேருக்கு மலம் போயிடும் உயிர் போகும்போது, சில பேருக்கு விந்து போயிடும் உயிர் போகும்போது. அப்போ எவ்வளோ சிரமப்பட்டும் உயிர் போகுது.
அப்புறம் சிரமம் இல்லாத எப்படிடா அப்பா வாழறது? எனக்கு கூட சொன்னா நான் தெரிஞ்சுப்பேனே. அதனால் உலகம்ன்றது சிரமத்தில் வாழறது தான். இந்த சிரமத்தை இறைவன் பார்த்துன்னுக்குறான். உன்னை நல்லா படிச்சனப்பா. இப்போ நீங்கள் ஒரு தாய், ரெண்டு குழந்தைங்க வச்சுங்கிறீங்க. இந்த ரெண்டு குழந்தைங்களுடைய எண்ணம் உங்களுக்கு தாய்க்கு என்ன வரும்? என் குழந்தைங்க அறிவாளியாக இருக்கணும், என் குழந்தைங்க நிம்மதியாக வாழணும், என் குழந்தைங்க சந்தோஷமாக இருக்கணும். இதானே ஒரு தாய்க்கு கடமை. இல்லை இல்லை என் பொருளை போய் எங்கன்னா திருட்டோம், நல்ல பணக்காரனாக இருக்கணும்னு நினைப்பீங்க. நல்ல தாய் நினைக்க மாட்டான், திருட்டு தாய் நினைப்பான்.
நிச்சயமா.
அதனால நல்ல தாய் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டான். அதே மாதிரி நல்ல இறைவன் நினைக்கிறான், உன்னை சுத்தமாக படிச்சனடா, ஏன்டா இந்த மாதிரி வேஷம் போட்டுன்னு தெரியுற, பாசத்துக்கு அடிமை ஆயிட்டியாடா, பணத்துக்கு அடிமை ஆயிட்டியான்னு இறைவன் உட்காந்துன்னு தலைமையில கை வச்சுன்னு அழுதுன்னுக்கிறாமா பாவம்.
ம்.
ஒரு புள்ள கஷ்டப்பட்டா தாய் எப்படி அழுகுறாளோ அந்த இறைவன்ற தாய் இந்த மக்களை பார்த்து அழுகுறா. ஆனா அது இவனுக்கு தெரியல இல்லையா? ஏன்னா அவன் நினைச்சு படைச்சது ஒண்ணு, நீ வந்து வாழ்ந்தது ஒண்ணு. அதனால உன் வாழ்க்கையை நீ இறைவனே வருத்தப்படுற. அந்த வருத்தத்துக்கு காரணமா நீ இருக்கிற. அம்மாங்க சொல்ல, பத்த வயிறு வயிறு எஞ்சா வழங்க மாட்டடா அப்படின்னு இல்லை.
ம். ஆமா.
இதை இந்த எரிச்சல பட்டினத்தார் சுடுகாட்டில் சொல்றாரு இல்லையா? முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென்னிலங்கையில்.
ம்.
சிவபெருமானுக்கு வந்த தீயால மூன்று உலகமும் அழிஞ்சுதான் ஒரு காலத்தில். பின்னையிட்ட தீ ஆஞ்சநேயருக்கு வாலில் நெருப்பு கொளுத்தி விட்டதால இலங்கை அழிஞ்சுதான். அன்னை வயிற்றுல இருந்த தீயால நான் வந்தேனா.
ம்.
அன்னை வயிற்றுல தீ இல்லைன்னா நான் போயிருப்பேன் துபாய். அப்போ அன்னை வயிற்றுல ஒரு தீ இருக்குது, அந்த தீயால் நான் இந்த உலகத்துக்கு வந்தேன்.
சரி.
அதனால் சொல்கிறார், அன்னை இட்ட தீ அடி வயிற்றிலே, பின்னை இட்ட முன்னை இட்ட தீ முப்புறத்திலே, பின்னை இட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னை இட்ட தீ அடி வயிற்றிலே, யானும் இட்ட தீ முழுக முழுக. என் உடம்புல இருக்கிற தீ என் தாயினுடைய உடம்பு வேகட்டும் அப்படின்னு. அப்போது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளவும் அந்த தீன்றது ஒன்று இல்லைன்னு சொன்னால் மனிதன்றது ஒருத்தன் இருக்க மாட்டான் இல்லையா?
நிச்சயமா.
அப்படிப்பட்ட தீயை தான் கோவிலில் கொளுத்தி வச்சு தீபமாக வழிபட்டுன்னுக்கிறோம்.
ம்.
அப்படிப்பட்ட தீயை தான் வீட்டில் விளக்கா கொளுத்தி வச்சுன்னு வழிபட்டுன்னுக்கிறோம். இதுக்கு அடிப்படை என்ன? அந்த தீயா இந்த தீயான்னா உனக்குள்ள இருக்கிற தீயை பார்க்க முடியாதால வெளியே அடையாளமாக வச்சு வழிபட்டுன்னுக்கிற. அப்போது இறைவன் உன்னை படைச்சது அவனை வந்து அடையிறதுக்கு. ஆனால் நீ ஆசையில் அவன் இறைவனே தெரியாமல் இந்த உலகத்தையே பார்த்தா வாழற. அதனால் எங்கே வரும் மோட்சம் உனக்கு சொல்லு.
பிறவா நெறி வேணும்னா, அதுக்கு நீங்க சொன்ன வழி சரிங்கய்யா.
ஒரு ஒரு ஆழ்வார் சொல்கிறாரு, ஐயா எல்லாரும் பிறவாவ நதி வேணும்னு சொன்னாங்க, நான் பிறக்கணும். என்னடா பாவி, எல்லாரும் வைகுந்தத்துக்கு வர்றதுக்கு ஆசைப்பட்டாங்க, நீ மட்டும் வரமாட்டேன்னு சொல்றியே, என்ன உனக்கு அவ்வளோ கெட்ட புத்தி? இல்லை, நான் வைகுந்தத்துக்கு வந்து என்ன பண்ண போகிறேன்? நான் இங்கிருந்து நான் இறைவா உனக்கு தொண்டு செய்வேன், அங்கே வந்தால் தொண்டு கூட செய்ய முடியாது.
ஆமா.
அதனால் எனக்கு மரணம் இல்லாத பெருவாழ்வு வேணும்னா,
ஆ.
எல்லாரும் பிறவா நிலை வேணும்னா, அவன் மரணம் இல்லா பெருவாழ்வு வேணும்னா உனக்கு தொண்டு செய்தேங்கண்ணா ஸ்ரீரங்கத்தில் அப்படின்னு. அப்போ அவனுடைய குணம் பற்றி இல்லையா, உயர்ந்த குணம் இல்லையா அது?
ம்.
அது மாதிரி மனிதன் பிறக்கணும்.
ம்.
பிறக்கலைன்னா உலகம்னு ஒன்று இருக்காது.
ம்.
ஆனால் நீ பிறந்த பயனை உலகத்துக்கு சொல்லணும். அவன் தான் ஆறறிவு மனிதன். என் வீடு, என் வாழ்க்கை, என் பணம், என் சொத்து, என் புள்ள, என் குட்டின்னு வாழ்ந்தவன் வந்து ஒரு மிருகம். அவன் மனிதன் சொல்ல முடியாது. ஏன்னா அவன் மூணு அறிவோடு வாழறவன்.
ம்.
ஆனால் ஆறு அறிவுன்னு ஏமாத்தின்னுக்கிறான் இல்லையா? தாய் வயிற்றிலிருந்து முட்டி மோதி பலம் கொண்டு வந்து விழுந்தான், அது ஒரு அறிவு.
ம்.
குழந்தை எந்து உந்துன்னு வேற்றுமை இல்லாமல் வளர்ந்தான், அது ஒரு அறிவு.
ம்.
குறிப்பிட்ட காலம் வந்தோடனே என் மனைவி, என் வீடு, என் தாயின்னு வாழ்ந்தான், அது ஒரு அறிவு இல்லையா? அப்போ ஜீவனா பிறந்தான், சக்தியாக பிறந்தான், ஜீவனா வளர்ந்தான், மனமாக வாழ்ந்தான், பிணமாக போயிட்டாமா
ம்.
இல்லை? அப்போ மூணு அறிவில் வாழறான் மனுஷன்.
ம்.
ஆனால் இவன் ஆறு அறிவுன்னு ஏமாத்துறான். ஆறு அறிவாக இருந்தான் மகான், ஆறு அறிவு இல்லாமல் இல்லை, ஆறு அறிவோடு இருந்தான், வாழ்ந்தான். அவனுக்கு என்ன எப்படி ஆறு அறிவு? மூலாதாரம், சுதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, ஆறுலேயும் மூச்சு ஏங்குச்சு.
ம்.
அந்த ஆறுலையும் ஏறுங்கும் போது ஆறு ஸ்தானமும் அறிவு சார்ந்த ஸ்தானங்கள். அந்த ஆறு அறிவும் இயங்கும் போது அவன் ஆறு அறிவு மனிதன் தான். அவன் குடும்பத்துக்காக வாழல, உலகத்துக்காக வாழ்ந்தான்.
ம். புரிஞ்சுதுங்க ஐயா.
ஏம்மா?